ஹலோ மக்களே, welcome to RJ Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் 77. புருஷோத்தம்மன், என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? என் பொண்ணை இத்தனை வருஷம் பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து என் கையில் திரும்ப கொடுத்திருக்கீங்க. இதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கணுமா? அவ உங்களுக்கும் பொண்ணுதான். உங்களுக்கு எப்போ அவளை பார்க்கணும்னாலும் நீங்க தாராளமா பார்க்கலாம். எப்போ அவகிட்ட பேசணும்னாலும் தாராளமா பேசலாம். நீங்க அவளை பார்க்க கூடாது பேசக்கூடாது என்று தடை விதிக்க எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அன்னைக்கு நீங்க மட்டும் உதவி செய்யலைன்னா இன்னைக்கு என் பொண்ணு எனக்கு கிடைச்சிருக்க மாட்டா. இத்தனை வருஷம் வளர்த்தவங்க என்ற உரிமையில் நீங்க எப்போ வேணும்னாலும் அவளை பார்க்கலாம், பேசலாம். அவ உங்களுக்கும் பொண்ணுதான் என்றார் மனதார. அதில் அலாவுதீனின் மனமும் குளிர்ந்து விட்டது. ரொம்ப நன்றி சார், ஸ்ரீயை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன். புருஷோத்தம்மன், என்ன இது அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க? இருந்து சாப்பிட்டுட்டு தான் நீங்க போகணும். ராஜேஸ்வரி, ஆமா, என்ன மிஸ்டர் அலாவுதீன் அதுக்குள்ள கிளம்புறீங்க? அலாவுதீன், நான் வந்ததுக்கு முக்கிய காரணமே ஸ்ரீயை பார்க்கணும்னு தான். அவளை பார்த்துட்டேன், நல்லபடியா அவளை பெத்தவங்க கிட்டையும் சேர்த்துட்டேன். நான் கிளம்புறேன் மேடம், அப்புறமா இன்னொரு நாள் ஸ்ரீயை பார்க்க வரேன் என்றவர் ஸ்ரீயிடம், வரேம்மா, பத்திரமா இரு, அடிக்கடி ஃபோன் பண்ணு, உடம்ப பார்த்துக்கோ என்று கனத்த மனதுடன் விடைபெற்றார். ருக்மணிக்கு முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. அஞ்சலி, என்னப்பா இதெல்லாம்? இவங்களும் என்னென்னமோ சொல்றாங்க, நீங்களும் அவளை போய் உங்க பொண்ணுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ இவங்க எல்லாம் சேர்ந்து உங்களை ஏமாத்துறாங்களோன்னு தோணுதுப்பா. ருக்மணி, ஆமாங்க, அஞ்சலி சொல்வதும் சரிதான், எனக்கும் அப்படிதான் தோணுது. செயினை பார்த்தேன், அதனால் இவ உங்க பொண்ணுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஏன் அந்த செயின் ஆக்சிடென்ட் ஆன இடத்தில் தொலைஞ்சு போயிருக்கலாம், அது எப்படியாவது இவ கைக்கு கிடைச்சிருக்கலாம். அது எப்படி சரியா செத்து போன உங்க பொண்ணு உயிரோடு திரும்ப வர முடியும்? எனக்கு என்னமோ இதுல எல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. புருஷோத்தம்மன், உங்க ரெண்டு பேரையும் நம்ப சொல்லி இப்ப யாரும் கேட்கல. எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் தங்கச்சி சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். பொய் சொல்லணும்னு அவளுக்கு என்ன அவசியம் இருக்கு? அஞ்சலி, அது எப்படிப்பா எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் இவங்க சொல்ற கதையை எல்லாம் நம்ப முடியும்? ராஜேஸ்வரி, இப்போ உனக்கு என்ன வேணும்? ஆதாரம் தானே வேணும். என்ன ஆதாரம் வேணும்னு எதிர்பார்க்கிற என்றார் அஞ்சலியை நேருக்கு நேராக பார்த்து. அஞ்சலி, இப்போ எல்லாம் சயின்ஸ் எவ்வளவோ வளர்ந்துடுச்சு. நிஜமாவே இவன் என் அப்பாவுக்கு தான் பிறந்தாளா என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்னும் அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. நான் அதுக்காக உங்களை குத்தம் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க ஆண்டி. எனக்கு உங்க மேல நிறையவே மதிப்பும் மரியாதையும் இருக்கு. ஆனா இவ தான் ஏதோ பிளான் பண்ணி உங்களையும் ஏமாத்தி இருக்காளோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு என்றாள் ஸ்ரீயை காட்டி. என்னதான் உள்ளுக்குள் அனைவரின் மேலுமே அஞ்சலிக்கு கோபம் இருந்தாலும் கூட எப்படியாவது விக்ரமை அடைந்து விட வேண்டும் என்ற அவளின் எண்ணம் நிறைவேறுவதற்காக ராஜேஸ்வரியிடம் கொஞ்சம் அடக்கியே வாசித்தாள். ராஜேஸ்வரி, சரிமா, இப்போ என்ன பண்ணணும்னு நீயே சொல்லு. என்ன செஞ்சா இவதான் உன் அப்பாவுடைய பொண்ணுன்னு நீ ஒத்துப்ப? அஞ்சலி, அது ரொம்ப சிம்பிள் ஆண்டி. ஒரு DNA test எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவ உண்மையிலேயே என் அப்பாவுக்கு தான் பிறந்தாளா இல்லையா என்று. அதுக்கு முதலில் இவளுக்கு சம்மதமான கேளுங்க.
ருக்மணி, அட ஆமா, இந்த யோசனை எனக்கு வராமல் போயிடுச்சே. என் பொண்ணுனா பொண்ணுதான், எப்படி புத்திசாலித்தனமா என்ன மாதிரியே யோசிக்கிறா பாருங்க. இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிட்டா பாத்தீங்களா? பேசாமல் அஞ்சலி சொன்ன மாதிரி DNA டெஸ்டே எடுத்து பாத்துருவோம், அப்போ தெரியும் இவ யாருக்கு பிறந்தவள்னு என்றார் ஸ்ரீயை முறைத்து பார்த்தபடி. என்ன இருந்தாலும் ருக்மணிக்கு அவரின் அண்ணன் மேல் மலையளவு நம்பிக்கை இருந்தது. அன்று தன் அண்ணன் தான் கண்களால் பார்த்ததாக கூறினாரே, தாயும் மகளும் அன்று நடந்த ஆக்சிடென்டில் இறந்து விட்டார்கள் என்று. இவர்கள் நிச்சயமாக யாரோ ஒருத்தியை தான் இறந்த பெண் என்று எண்ணி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஆணித்தரமாக நம்பினார். ராஜேஸ்வரி, அப்போ DNA test எடுத்து பார்த்தா உண்மை என்னன்னு தெரிஞ்சிரும்னு சொல்றீங்க, அப்படிதானே என்றார் ருக்மணியையும் அஞ்சலியையும் கூர்ந்து பார்த்தபடி. ருக்மணி, ஆமா அண்ணி, இப்ப அஞ்சலி சொன்னாலே அதுதான் சரியான யோசனை. DNA test எடுத்து பார்த்தா தெரிஞ்சிரும் இவ நிஜமாவே இவருடைய மகள் தானா இல்ல சொத்துக்காக இப்படியெல்லாம் நடிக்கிறாளான்னு. அதற்குள் அஞ்சலியின் மனதிற்குள், ஒருவேளை உண்மையிலேயே DNA test match ஆகலன்னா இவ பணத்துக்காக ஆசைப்பட்டுதான் இப்படியெல்லாம் செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சா ஆன்ட்டியை இவளை வெளியில் துரத்திட்டு நமக்கும் விக்ரம் மாமாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிருவாங்க என்று குதூகலமானாள். ராஜேஸ்வரி, அதுவும் சரிதான் ருக்கு, இத்தனை வருஷத்தில் இப்போதான் நீ சரியான யோசனை சொல்லியிருக்க என்றார் வஞ்சகமாக புகழ்ந்து. விக்ரமிற்கும் ஸ்ரீக்கும் ஒன்றும் புரியவில்லை. என்ன இவர்கள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதற்கும் அம்மா சம்மதிக்கிறாரே என்று இருவரும் குழப்பமாக பார்த்து கொண்டே நின்றிருந்தனர். புருஷோத்தம்மன், வேண்டாம் ராஜி, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இவ எனக்கும் லேகாவுக்கும் பிறந்த பொண்ணுதான். அவளுடைய முகத்தை பார்த்தாலே உனக்கு தெரியலையா? இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என் பொண்ணை என்னையே சந்தேகப்பட சொல்றியா? ருக்மணி, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்புற மனுஷன், அதனால்தான் உங்களை எல்லாம் ஈஸியா ஏமாத்துறாங்க. எதுக்கும் ஒரு DNA test எடுத்து பாத்துருவோம். ராஜேஸ்வரி, நீ சொல்வதும் சரிதான் ருக்கு, எங்க அண்ணன் ஈஸியா ஏமாந்துருவார். ஆனா நான் அப்படி கிடையாது. என்ன உண்மைன்னு அவங்க வாயாலேயே வர வச்சிருவேன் என்றார் அவரை ஒரு மாதிரி பார்த்தபடி. ராஜேஸ்வரியின் வார்த்தைக்கான அர்த்தம் ருக்மணிக்கு அப்போது புரியவில்லை. ராஜேஸ்வரி, சரி வா ஸ்ரீ, உனக்கும் அண்ணாவுக்கும் ஒரு DNA test எடுத்து பார்த்துருவோம். என்னம்மா அப்படியே நிக்கிற, நீயும் கிளம்பு என்றார் அஞ்சலியை பார்த்து. அவரின் பார்வை சென்ற இடத்தை பார்த்த ருக்மணிக்கு தூக்கி வாரி போட்டது. சட்டென்று ஓடி வந்து அஞ்சலிக்கு முன்பு நின்றபடி தன் இரு கைகளையும் நீட்டி அஞ்சலியை மறைத்தவாறு, என்ன என் பொண்ணு எதுக்காக கூப்பிடுறீங்க என்றார் பதட்டமாக. ராஜேஸ்வரி, இப்போ நீ தானே ருக்கு சொன்ன DNA test எடுத்து பார்த்தா யார் உண்மையான பொண்ணுன்னு தெரிஞ்சிரும்னு, அதுக்கு தான் கூப்பிடுறேன். ருக்மணி, அதுக்கு அவளை மட்டும் கூப்பிட்டு போங்க, எதுக்காக எங்க மகளை கூப்பிடுறீங்க? ராஜேஸ்வரி, எப்படியும் DNA test எடுக்க போறோம் என்பது முடிவாகிடுச்சு, ரெண்டு பேருக்கும் சேர்த்து எடுத்து பார்த்துருவோமே என்றார் சாதாரணமாக. இதை ருக்மணி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. சம்பந்தமில்லாமல் ராஜேஸ்வரி திடீரென்று இப்படியெல்லாம் கூறியதும் ருக்மணிக்கு பதட்டமாகிவிட்டது. அதே பதட்டத்தோடு, முடியாதுங்க, என் பொண்ணுக்கு எதுக்காக DNA test எடுக்கணும்? இவ தான் எங்க பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியும், அப்புறம் ஏன் நாங்க எடுக்கணும்?
ராஜேஸ்வரி, இப்போ என்னுடைய அண்ணனும் அதையே தான் சொல்றார். தேஜு அவருடைய பொண்ணுதான்னு அவருக்கு தெரியும். ஸோ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டாம்னு சொல்றார். ஆனா நீங்க ஒத்துக்கல, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றீங்க. சரின்னு உங்களுடைய திருப்திக்காக நாங்க ஒத்துக்கிட்டோம். இப்போ அதே மாதிரி அஞ்சலிக்கும் ஒரு டெஸ்ட் எடுக்கலாம்னு சொன்னா நீ ஏன் ருக்கு இப்படி பதறுற? அனைவரின் பார்வையும் ருக்மணியின் மேல் படிந்தது. ருக்மணி, சேச்சே அதெல்லாம் ஒண்ணுமில்லையே, நான் எதுக்காக பதற போறேன்? நான் சாதாரணமா தான் இருக்கேன் என்றார் மழுப்பலாக. ராஜேஸ்வரி, சரி தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு, நான் டாக்டரை இங்கேயே வர சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டு போயிடுவாங்க. ராஜேஸ்வரியின் வார்த்தையில் ருக்மணியின் இதயம் மத்தளம் கொட்ட தொடங்கியது. உடல் முழுக்க வியர்க்க தொடங்கியது. என்ன இந்த அம்மா திடீர்னு வந்து அஞ்சலிக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாங்க? ஒருவேளை ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ? இந்த நேரம் பார்த்து இந்த அண்ணன் வேற எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியலையே. கடவுளே, இவங்க பார்வையே சரியில்லை, எப்படியாவது எங்களை காப்பாத்து என்று மனதிற்குள் வேண்டுதலை வைத்துக் கொண்டிருந்தார். புருஷோத்தம்மனுக்கும் ருக்மணியின் நடவடிக்கையில் சந்தேகம் எழுந்தது. அது மட்டுமல்லாமல் ராஜேஸ்வரி வேண்டுமென்று யார் மீதும் வீண் பழி சுமற்றுபவர் கிடையாது. மேலும் அவர் எது கூறினாலும் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்பதை பலமாக நம்பியவர் அவருக்கு மறுப்பு கூறாமல் அமைதியாக நின்றார். அஞ்சலி, என்ன ஆண்டி நீங்க தேவையில்லாமல் என்னென்னமோ பேசுறீங்க? இவ என்னுடைய அப்பாவுக்கு பிறந்தவள் தானா என்ற சந்தேகத்திற்காக தானே டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம் என்று சொன்னோம். நீங்க ஏன் சம்பந்தம் இல்லாமல் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று சொல்றீங்க என்றால் புரியாமல். ராஜேஸ்வரி, அவ உங்க அப்பாவுக்கு பிறந்தவள் தானா என்று கேட்கிறியே, முதலில் நீ உங்க அப்பாவுக்கு பிறந்தவள் தானா என்று போய் உங்க அம்மா கிட்ட கேளு என்றார் கோபமாக. இத்தனை வருடங்களாக ருக்மணி யாருக்கும் தெரியாது என்று எண்ணி பாதுகாத்து வைத்திருந்த ரகசியத்தை அனைவரின் முன்பும் போட்டு உடைத்தார் ராஜேஸ்வரி. தேடல் தொடரும். கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் 78. ராஜேஸ்வரியின் வார்த்தையை கேட்ட மொத்த குடும்பத்தினருமே அதிர்ந்து போய் நின்றிருந்தனர். உண்மையிலேயே இது அனைவருக்குமே பெரும் அதிர்ச்சிதான். இப்படி ஒரு விஷயத்தை அவர்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை என்பது அவரவரின் முகமே கூறியது. அவ்வளவு ஏன், இதை ராஜேஸ்வரியுமே சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இந்த விஷயத்தை அறிந்த நொடி முதல் அவரும் இப்படித்தான் இவர்களைப் போல் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றார். இப்பொழுது இவர்களும் அவரைப் போலவே நிற்கின்றனர். அதுவும் மற்ற அனைவரையும் விட பேரதிர்ச்சி புருஷோத்தமனுக்கு தான். ஒரே நாளில் எத்தனை இன்ப அதிர்ச்சிகளை வேண்டுமென்றாலும் தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் இப்படி ஒரு அதிர்ச்சியை ஒரு முறை கேட்டாலே தாங்கிக் கொள்ள முடியாது. சற்று நேரத்திற்கு முன்பு ஸ்ரீ கிடைத்து விட்டாள் என்று ராஜேஸ்வரி கூறியதும் இன்பமாய் அதிர்ந்தவர் அதை முழு மனதோடு மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய இத்தனை ஆண்டு வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைத்து விட்டது என்று பெரிதாக மகிழ்ந்து போனார். ஆனால் அதை அப்படியே தலைகீழாய் மாற்றும் பொருட்டு ராஜேஸ்வரி அடுத்ததாக கொடுத்த அதிர்ச்சியில் இருந்து இன்னும் மீளவில்லை அவர்.
ருக்மணியின் மீது பெரிதாக ஆசையோ அன்போ புருஷோத்தமனுக்கு இல்லை என்பது உண்மைதான். இருப்பினும் இத்தனை வருடங்கள் கணவன் மனைவி என்று வெளியுலகத்தால் வாழ்ந்து விட்டார்களே, அது மட்டும் இல்லை. புருஷோத்தமன் ருக்மணியை திருமணம் செய்ததற்கான முக்கிய காரணமே ருக்மணியின் வாழ்க்கை தன்னால் கெட்டுப் போய்விட்டது என்பதுதானே. இப்பொழுது அதுவே கேள்விக்குறியாக நிற்கின்றது அல்லவா? இதை அவரால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இந்த குழந்தையே தன்னுடையது இல்லை என்றால் தேவையில்லாமல் இவள் எதற்காக என் வாழ்க்கைக்குள் வந்தாள்? இவள் இவள் வாழ்க்கையை இவள் பாட்டிற்கு வாழ்ந்திருந்தாலே என்னுடைய வாழ்க்கை ஒழுங்காக இருந்திருக்குமே. இப்படி என் வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு ஒன்றும் அறியாதவள் போல் இத்தனை வருடங்கள் என்னுடன் இருந்திருக்கிறாளே, எப்படி இவளுக்கு மனம் வந்தது? இவளெல்லாம் என்ன ஒரு பெண் என்று ருக்மணியை நோக்கி அருவருப்பான பார்வையை வீசினார். என்னதான் அங்கிருந்த அனைவருக்குமே இது அதிர்ச்சியான விஷயமாக இருந்தாலும் கூட அதிர்ச்சியின் உச்சத்தில் இருப்பது அஞ்சலிதான். பிறந்த நாள் முதல், இல்லை இல்லை, தனக்கு விவரம் தெரிந்த வயது முதல் இதுதான் என்னுடைய அம்மா, இதுதான் என்னுடைய அப்பா, இதுதான் என்னுடைய குடும்பம் என்று வாழ்ந்தவளுக்கு இப்பொழுது அனைத்துமே பொய் என்று கூறும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் என்னதான் அவள் பணத்தாசையின் காரணமாக விக்ரமை மணம் முடிக்க ஆசைப்பட்டிருந்தாலும் கூட இதே பணத்தாசை வேறு யாரிடமும் வரவில்லையே. ஏன் வேறு எந்த பணக்காரனையும் மணக்க வேண்டும் என்று அஞ்சலி நினைக்கவில்லையே. விக்ரம் தன்னுடைய சொந்த அத்தை மகன். அவனை திருமணம் செய்ய அவன் மேல் தனக்கு முழு உரிமை இருக்கின்றது என்ற உணர்வே அவள் விக்ரமை திருமணம் செய்ய முன்வர வைத்தது. ஆனால் இப்பொழுது அனைத்துமே பொய்த்து போய்விட்டது அல்லவா? அஞ்சலிக்கு கோபம், ஆத்திரம், இயலாமை என்று ஒன்றுடன் ஒன்று போட்டி போட கண்களில் குளம் கட்டிவிட்ட நீருடன், இல்ல நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன், இவங்க தான் என்னுடைய அப்பா அம்மா என்று அந்த வீடே அதிரும்படி கத்தினாள். ராஜேஸ்வரி சற்றும் அலட்டி கொள்ளாமல், நான் சொன்னது உண்மையா பொய்யா என்று உன் அம்மா கிட்டேயே கேளு அஞ்சலி. எந்த ஒரு குழந்தைக்குமே தன்னுடைய தாய் சொன்னாதான் தெரியும் யார் அந்த குழந்தையோட அப்பான்னு. உன்னோட அப்பா யாருன்னு உன்னுடைய அம்மா கிட்டேயே கேளு. ருக்மணிக்கு உடல் முழுவதும் வேர்த்து கொட்டி வெடவெடக்க தொடங்கியது. எந்த உண்மை இத்தனை நாட்களாக யாருக்கு தெரியக்கூடாது என்று பொத்தி பொத்தி வைத்து ரகசியம் போல் பாதுகாத்தாரோ அனைத்தும் இப்படி வீணாய் போய்விட்டதே. அதுவும் அனைவருக்கும் தெரியும்படி இப்படி போட்டு உடைத்து விட்டாரே என்று ராஜேஸ்வரியின் மேல் பெரும் கோபம் இருந்தாலும் இனி எப்படி இவர்களின் முகத்தில் விழிப்பது? தன் கணவர் தன்னை பற்றி என்ன நினைப்பார்? அஞ்சலியின் நிலை என்ன என்று மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அஞ்சலி தன் தாயிடம் சென்று நின்றவள், அம்மா இவங்க சொல்றதெல்லாம் பொய் தானே? பொய் என்று சொல்லுமா, ஏன் அப்படியே அமைதியா இருக்க? நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. இவ்வளவு நேரம் இவதான் யாருக்கோ பிறந்தவள் என்று சொல்லி நாம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே நிலைமை எனக்கு வந்திருக்கு. என்னோட அப்பா இவர் இல்லையா என்று புருஷோத்தம்மனை கை காட்டினாள். ருக்மணிக்கு கத்தியின் மேல் நிற்பது போல் இருந்தது. இப்பொழுது என்ன பதில் கூறுவது? அஞ்சலி கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அவரை கொல்லாமல் கொன்றது. இந்த நேரம் சுந்தரம் இருந்தாலாவது ஏதாவது செய்திருப்பார் என்று வெகுவாக அவரின் மனம் சுந்தரத்தை நாடியது. ஆனால் பாவம், இவருக்கு தெரியாதே சுந்தரத்தையே காப்பாற்ற ஆள் இல்லை என்று.
ராஜேஸ்வரியின் பிடியில் சிக்கிவிட்டார் என்று. மேலும் இந்த உண்மையை ராஜேஸ்வரியிடம் கூறியதே சுந்தரம்தான் என்று தெரிந்தால் பாவம் ருக்மணியின் நிலை என்ன ஆகும்? ருக்மணியின் அமைதி அஞ்சலியை மேலும் அச்சுறுத்தியது. அப்படி சாதாரணமாக தன் தாயின் இத்தனை வருட ஒழுக்கத்தின் மேல் யாரும் பழி போட்டுவிட முடியாதே. அதுவும் அவர் இவ்வளவு தூரம் ஆணித்தரமாக கூறுகிறார். தன் தாய் அமைதியாக நிற்கிறாரே, அப்படியென்றால் அவர் கூறியது உண்மையா என்று எண்ணும் பொழுதே அஞ்சலிக்கு உலகமே தலைகீழாக சுழல்வது போல் தோன்றியது. பாவம், அவளும் சிறு பெண்தானே. இந்த அதிர்ச்சியான விஷயத்தை ஏற்கும் அளவிற்கு மனப்பக்குவம் அவளிடம் இல்லை. கோவத்தில் தன் தாயை போட்டு உலுக்கியவள், சொல்லுமா, ஏன் அமைதியா அப்படியே இருக்க? வாயை திறந்து சொல்லு, அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா சொல்லு என்று கத்தினாள். ருக்மணி தன் தலை குனிந்து நின்றிருக்க உடல் முழுவதும் நடுங்கிக் கொண்டிருந்தது. கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. தன் வாயை தன் கைகளால் பொத்தியபடி அழுத நிலையில் நின்றிருந்தார். சற்று நேரத்திற்கு முன்பு அவர் இருந்த தோரணை என்ன, இப்பொழுது அவர் இருக்கும் தோரணை என்ன? ஒரு பெண் என்றும் பாராமல் ஸ்ரீக்கு DNA test எடுக்க வேண்டும் என்று அம்மாவும் மகளும் போட்ட ஆட்டம் என்ன? இப்பொழுது கடவுள் இவர்களுக்கு நிலநடுக்கத்தை வர வைத்து விட்டார். நாம் செய்யும் பாவத்தை அனைத்தையும் மேலிருந்து ஒருவன் பார்க்கின்றான் என்ற பயம் கொஞ்சமும் இன்றி ஒரு குடும்பத்தையே நிலைகுலையச் செய்தனர் அண்ணனும் தங்கையும் சேர்ந்து. அதன் பலனாய் இப்பொழுது அனுபவிக்கின்றனர். காலம் கடந்த தண்டனை என்றாலுமே அவர்களின் வாழ்நாள் முடிவதற்குள்ளாக கிடைத்துவிட்ட தண்டனை. இதைவிட பெரிய தண்டனை வேண்டுமா ருக்மணிக்கு? தன் மகளின் முன்பு இப்படி மானம் இழந்து நிற்கிறார். அவருடைய இத்தனை வருட வாழ்க்கையும் ஒரு நொடியில் சரிந்து மண்ணோடு மண்ணாகி போய்விட்டது. அஞ்சலியின் தொடர் கேள்வியில் ருக்மணி, இல்ல, இவங்க ஏதோ பொய் சொல்றாங்க என்றவர் அஞ்சலியின் கன்னத்தை தன் கைகளில் தாங்கி, நீ எனக்கும் உன்னுடைய அப்பாவுக்கும் பிறந்த பொண்ணுதாண்டா, இவங்க பொய் சொல்றாங்க. என்னுடைய அண்ணன் எங்கே போயிருக்கார் என்று தெரியல, அவர் மட்டும் இருந்திருந்தால் இங்கே நடக்கிறதே வேற என்றார். அப்பொழுதும் அடங்காமல் ராஜேஸ்வரி அவர் கூறுவதை பார்த்து தன் கைகளை தட்டியவாறு, சூப்பர் ருக்கு, சூப்பர். நான் கூட நீ எங்க உண்மையெல்லாம் சொல்லிடுவியோன்னு ஒரு நிமிஷம் பதறிட்டேன். ஆனா நீ யாருன்னு நிரூபிச்சிட்ட. என்ன சொன்ன? உன்னுடைய அண்ணன் இங்கு இல்லை என்ற தைரியத்தில் உன் மேல நான் வீண் பழி போடுறேனா? முட்டாள், எனக்கு இந்த உண்மையை சொன்னதே உன்னுடைய அண்ணன் தான் என்று ருக்மணியின் தலையில் மீண்டும் ஒரு குண்டை போட்டார். இது ஒன்றும் சாதாரண குண்டல்ல. ருக்மணியின் முழு உடலையுமே ஆட்டம் காண வைத்து விட்டது ராஜேஸ்வரியின் வார்த்தை. ருக்மணி, இல்ல, நான் நம்ப மாட்டேன். என்னுடைய அண்ணன் என்னை பத்தி இப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். நீங்க ஏதோ பொய் சொல்றீங்க. இப்படி சொன்னா நான் ஆமான்னு சொல்லுவேன் என்பதற்காக தானே என்னுடைய அண்ணன் சொன்னதாக சொல்றீங்க. என்னுடைய அண்ணன் எங்கே போயிருக்கார் என்று தெரியல, அதை நீங்க யூஸ் பண்ணிக்க பாக்குறீங்களா? ராஜேஸ்வரி, உன்னுடைய அண்ணன் எங்க போயிருக்கார் என்று உனக்கு தெரியாதுல்ல? ஆமா ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னாதானே தெரியும். நீ ஒன்னும் கவலைப்படாத ருக்கு, உன் அண்ணன் என்கிட்ட தான் பத்திரமா இருக்கார். அதில் மீண்டும் அதிர்ந்த ருக்மணி, என்ன உங்ககிட்ட இருக்காரா? ஏன், எப்படி என்றார் புரியாமல். ராஜேஸ்வரி, அது வேற ஒரு கணக்கு இருக்கு. நான் எதுக்கோ தூக்க போய் கடைசியில் அது எங்கெங்கோ போய் முடிஞ்சிருச்சு. ஆனா கடவுள் போடுற முடிச்சு எல்லாமே நல்லதுக்கு தான் இல்ல. அதிலும் உன்னுடைய அண்ணன் ரொம்ப நல்லவன். லேசா 4 தட்டு தான் தட்டணும், மொத்த உண்மையையும் கொட்டிட்டான் பாரேன் என்றார் ஆச்சரியமாக கேட்பது போல். ருக்மணிக்கு ராஜேஸ்வரியின் வார்த்தைகள் ஒன்றுமே புரியவில்லை. இவர் என்ன கூறுகிறார்? அப்படியென்றால் அண்ணனை இவர்கள்தான் அடைத்து வைத்திருக்கிறார்களா? அடித்தார்கள் என்று வேறு கூறுகிறார்களே, இங்கு என்ன நடக்கிறது? ஒருவேளை அண்ணன் மொத்த உண்மையையும் கூறிவிட்டாரோ? ருக்மணி, என்ன சொல்றீங்க நீங்க? என்னுடைய அண்ணனை அப்ப நீங்க தான் கடத்தி இருக்கீங்களா? கடத்தினது மட்டும் இல்லாமல் அவர் அடிச்சு கொடுமை வேற செய்திருக்கீங்களா? இருங்க, இப்போவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இதையெல்லாம் சொல்றேன். எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? என்னுடைய அண்ணனை அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் யார் உரிமை கொடுத்தது என்று அவர் போக்கிற்கு கத்தத் தொடங்கினார். தேடல் தொடரும்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.